இன்னொரு 4 கல்லூரிகளுக்கு தேவையான ஓராண்டு தொகையும் இதோட சேர்த்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இந்த புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட கல்லூரிகள் இந்த வருடத்தில் இந்த 30ஆம் தேதி புதிய மாணவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே கௌரவர்கள் நியமனம் பண்ணுவாங்க அப்படின்னா இப்போ கால்ஃபர் பண்ணி ஒரு வாரம் ஆகும். ஸோ ஏற்கனவே TNGASAல வந்து ஏற்கனவே கடந்த முறை கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து அலாட் பண்ணுறதுக்கான சூழல் உருவாகும். ஸோ அப்படி இப்போ உருவாகும் போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கல்லூரிலையும் இப்படி ஒரு டீட்டெயில் எடுப்பாங்க. எந்த கல்லூரி எவ்வளோ சப்ஜெக்ட்டு, ரெகுலர் சாங்ஷன் போஸ்ட் எவ்வளோ, அதில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது, இது எல்லாமே டேரெக்டாக இதில் சொல்லியிருப்பாங்க. இதன் அடிப்படையில் இது வரைக்கும் நீங்கள் வேக்கன்சின்னு எது எதெல்லாம் பார்த்தீங்களோ அதை வந்து இப்போ கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி புதிய கல்லூரிகள் தோற்றுவிக்கப்பட்டு அந்த கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா இப்போ புதிய நியமனங்கள் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி ரெக்ரூட்மெண்ட்டு போட முடியாமல் சூழலில் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா புதிய கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கல்லூரிகளில் இருக்கிற பேராசிரியர்களை வந்து அந்த கல்லூரிக்கு வந்து டீப்ளாய்மெண்ட், அதாவது மாற்றுப்பணி மூலமாக அந்த கல்லூரியில் வந்து இவங்க வந்து ஏற்கிற மாதிரியான சூழல் அமைஞ்சிருச்சு. அப்படி ஏற்கிறவங்க பார்த்திங்கன்னா யார் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து விருப்பமாக அவங்களுக்கு கேட்கப்பட்டது. விருப்பம் உங்களுக்கு வந்து இந்த கல்லூரிக்கு போக விருப்பமா, ஏன்னா அவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வருவாங்க, அவங்க வீட்டு பக்கத்துலேயே இல்லை வேறு ஏதாவது கல்லூரிக்கு நீங்கள் போகலான்னா போய்க்கலாம் அப்படின்னு. அப்படி போகிற மூத்த பேராசிரியர்கள் அப்போ வந்து பிரின்ஸிபல் இன்சார்ஜாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் லேட்டாக பார்த்திங்கன்னா இப்போ புதிய கல்லூரிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே முதல்வர் பணிக்கு வந்து நியமிக்கப்பட்டு விட்டாங்க. இப்போ வந்து இங்கேருந்து யார் வந்து அங்கே மாற்றுப்பணிக்கு செல்கிறாங்களோ அவங்க வந்து அந்த துறை தலைவராக செயல்பட வேண்டிய சூழலும், அது மட்டும் வந்து அவங்களுக்கு கூட ஒர்க் பண்ணுறதுக்கு மொழி பாடங்களாக இருந்தால் நான் ரெண்டு ரெண்டு பேராசிரியர்கள் கௌரவ உரையாளர்கள் நியமித்து அதன் மூலமாக பண்ணுவாங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம லிஸ்ட்டில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்துங்கன்னா கௌரவ வகுப்பறை தேவையின்றியே வந்து செலவினம் இல்லாமையே 29 கல்லூரிகளில் 173 இடங்கள் வந்து மொத்தம் 2008 இடங்கள் வந்து பாடப்பிரிவுகள் 173 தொடங்கலாம். இதுக்கு வந்து கௌரவ தேவையில்லை, கூடுதல் வகுப்பறைகளும் தேவையில்லை. ஆனால் கூடுதல் வகுப்பறை இல்லாமல் கௌரவ தேவை ஷிஃப்ட் 2ல் தேவைப்படுறது பார்த்திங்கன்னா மொத்தம் 57 கல்லூரியில் 203 பாடப்பிரிவுகளுக்கு மொத்தம் 10,396 இடங்கள் தேவைப்படுது. கூடுதல் வகுப்பறையும் இல்லை, கௌரவ உரையாளர்களும் இல்லை. அதன் மூலமாக நமக்கு தேவைப்படக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 43 கல்லூரிகளில் 49 பாடப்பிரிவுகள் 2950 மொத்தம். இதை டோட்டல் பண்ணிங்கன்னா மொத்தம் இதன் மூலமாக மொத்தம் இருக்கிற கல்லூரிகளின் எண்ணிக்கை, அதே மாதிரி அவங்களுக்கான புதிய பாடப்பிரிவுகள் எண்ணிக்கை எல்லாத்தையும் சேர்த்தோன்னா 15,353 இடங்களுக்கு இப்போ வந்து உடனே இப்போ வேறு கல்லூரிகளில் இருக்கிற பேராசிரியர்களை, நிரந்தர பேராசிரியர்களை அங்கே வந்து மாற்றுப்பணி மூலமாக நியமித்து அதற்கப்புறம் மீதி இருக்கிறவங்கள கௌரவராக நியமிக்கலாம். ஸோ இந்த கௌரவர்களாக நியமிக்கலாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேறு கல்லூரியில் இருக்கிற கௌரவர்களாக கூட அங்கே மாற்றுவதற்கு நிறைய வழிவகை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்க்கலாம்.